காமராஜரை வந்து வீழ்த்திட்டு திமுக ஆட்சியில் ஆட்சி அமைச்சுது இல்லையா? காமராஜர் ஆட்சி எவ்வளோ பெரிய பொற்காலமான ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவர் காமராஜர், கொள்ளையடிக்காமல் எந்த திருட்டு வேலையும் பண்ணாமல் அவருக்கு ரொம்ப எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தார் அப்படின்லாம் சொல்ல சொல்லப்பட்ட அந்த காமராஜர் ஐயாவையே திமுக கட்சி வந்தோடனே வீழ்த்திடுச்சு. ஏன் இப்போ திமுகவை வந்து டிவிகே விஜய் வந்து வீழ்த்த முடியாது? திமுகவுடைய அந்த ஊழலில் மக்கள் அப்படியே கொந்தளிச்சு இருக்கிறப்ப, மக்களை வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றிட்டு இருக்கிறப்ப நிறைவேற்றாம ஏன் இப்போ இந்த விஜய் வந்து ஜெயிக்க முடியாது? அன்னைக்கு வந்து நல்ல ஆட்சி செய்த காமராஜரையே தோக்கடிச்சிட்டு திமுக வரும்பொழுது இன்னைக்கு இந்த ஊழல் அரசை முறியடிச்சு ஏன் தாவேக்காவால் ஜெயிக்க முடியாது? ஏன் விஜயால் ஜெயிக்க முடியாது? அதுவும் இவ்வளோ பெரிய